எனக்கு நீ வயசு முப்பத்தஞ்சாட்டம் ஆகுதுங்க சாமி. நம்ம இன்னும் ஒரே ஸ்டாண்டர்டாக தான் சாமி இருக்கிறோம். வளர்ச்சியானவங்க வளர்ச்சி ஆகிட்டே தான் போகிறாங்க. நம்ம நடுநிலையானவங்க அப்படியே தான் சாமி இருக்கிறோம். மேலும் மேலும் முன்னுக்கே வர முடியுங்க சாமி. ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம அப்படியே கீழே விழுந்துறோம்.
இப்போ நீங்க பத்து நாள் சாப்பாடு இல்லாம இருந்திருக்கிறியா? பஞ்சம் இல்லை இல்ல.
இல்லை சாமி.
நீ ஃபேமின் ஆஃப் இந்தியான்னு போட்டு பாரு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுகள்ல வந்த பஞ்சத்தை பாரு. சோத்துக்கு வழி இல்ல, குழந்தை பாலுக்கு வழி இல்லாம அப்படியே வெம்பி போய் உடம்பெல்லாம் ஒட்டி போய் கிடக்கு. ஆனா அவனை எங்க படைச்சிருக்கான் தெரியுமா? ஒரு வளர்ந்த நாட்டுல, வளர்ந்த சமுதாயத்துல நல்ல ஆரோக்கியமான உடம்பு, அஜித் மாதிரி கலரோட படைச்சிருக்காரு. நான் கூட கருப்பா இருக்கிறேன், கண் பார்வை நல்லா தெரியுது. சோத்துக்கு ஆண்டவன் வழி கொடுத்துட்றேன். உன்னை விட இப்போ இங்க இருக்கிற பெங்கால்காரனுக்கு வந்து ஒரு நாளைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா தான் கூலி. அவங்களோட நீங்க தினம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, எச்சு சம்பாதிக்கிறீங்க. உண்ண உணவு, இருக்க இடம், சண்டை சச்சரவு இல்லாத குடும்பம், இதுதான் மனநிறைவான வாழ்க்கை. நீ இன்னொருத்தர் பார்த்தா நீ என்ன பண்ற? நீ டெவலப் ஆகலின்னு நினைக்கிற. உனக்கு கீழே இருக்கிற நீ பாக்குறதே இல்லையே. நீ பைக்ல தானே வந்த, நடந்து போறவன் கண்ணுக்கு தெரியுறானே, அவனெல்லாம் யாரோ. ஆனந்தமான வாழ்க்கை வாழ்றதுக்கு இந்த உலகத்துல எல்லா பொருள் இருக்குது, உணவு இருக்குது. உன்னோட ஆசைக்கு தகுந்த பொருள் இந்த உலகத்துல இல்ல. இந்த உலகத்தையே கொடுத்தாலும் நீ என்ன பண்ணுவ? பத்துல எனக்கு பாரு செவ்வாய் கிரகத்துல வேணும் எனக்கு பிளாட்டும்ப. கொஞ்சம் சொன்ன மாதிரி எனக்கு செவ்வாய் கிரகத்துக்கு ரூட்டு தெரியாதப்பா, புரியுதா? நீ ஆனந்தமா வாழணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறதே போதும். அடுத்தவனாட்ட வாழணும் அப்படின்னா தான் உனக்கு பத்தாது, உனக்கு துன்பம் வந்து சேரும்.